அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவாக வந்திருக்கு, பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கடேஷ் குடும்பத்தை லாக்கப்பில் வச்சுட்டாங்க. அநியாயமாக என் தங்கச்சியை கொன்னுட்டீங்களாடா, என்னால் காப்பாற்ற முடியாத ஒரு அண்ணனா பாவியாக போயிட்டேனேன்னு சொல்லி சொல்லி கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்த போலீஸும் எல்லாருமே பார்த்து கண்ணீர் விடுறாங்க. கூட பிறந்த தங்கச்சிகளும் சேர்ந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. சிவபாலன், பாக்கியம் இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து சண்முகத்துக்கு ஆறுதல் சொல்லி, சரி என்னடா செய்யறது, வா வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ அத்தை, கூட்டம் குறையாம கொண்டப்பூ வாடாமல் ஒரு செடியில் பூத்த மல்லிகையாக நாங்கள் மலர்ந்து இருந்தோமே அத்தை, காசு பணம் இல்லைனாலும் என் தங்கச்சிகளோட நான் கவலை இல்லாமல் வாழ்ந்து வந்தேனே, நான் வாடாமல் வச்சுருந்தேனே, இன்னைக்கு என் தங்கச்சி என்னை விட்டு போயிட்டாலே நான் எப்படி திரும்ப அந்த வீட்டுக்கு வருவேன்னு சண்முகம் அழலன்னு அழுதுட்டு இருக்காங்க.
அவளுக்கு
ஏய் சண்முகம் சொன்னா கேளுடா, வாடா போலாம் அப்படின்னு பாக்கியம் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி ஸ்டேஷன்லேருந்து சண்முகத்தை ஏதோ ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க.
போலீஸ்
சண்முகம் ரத்னா நினப்பில் கத்தி கதறி கண்ணீர் வத்தி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே செந்தூர் முருகன் படத்தை பார்க்குறாங்க.
எத்தனை
இத்தனை சோதனைகளை தாண்டி வந்தாலும் என் தங்கச்சியெல்லாம் என் கூட இருக்கும்போது எனக்கு நிறைஞ்ச வாழ்க்கை இருக்குன்னு நான் நினச்சி நம்பி உன்னை நம்பி இருந்தேனே முருகா, உன்னை நம்பி இருந்த என்னைய நீ இப்படி தோக்கடிச்சிட்டிய முருகா. என் தங்கச்சி இல்லாத வீட்டில் இனிமேல் நீயே இருக்க வேண்டாம், இருந்த வீடு களை இழந்து போச்சு, இனிமேல் நான் உன்னை பார்த்து கையெடுத்து கும்பிட மாட்டேன்.
கலையா
ஏதோ ஒரு ஓரத்தில் என் தங்கச்சி இருப்பான்னு செந்தூர் கடலோரம் ஓடி வந்து பார்த்தேனே, அங்கேயும் என் தங்கச்சியை கண்ணால காட்டலையே முருகா, நீ கடலோட கடலா கலந்துட்டாலே இனிமே நான் உன் சன்னதிக்குள்ள வரவும் மாட்டேன், உன்னை நான் பார்க்கவும் மாட்டேன், நீ என்னை பொறுத்த வரைக்கும் இல்லவே இல்லை, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முருகனோட படத்தை போய் எடுக்கிறாங்க சண்முகம். ரத்னாவை இழந்துட்டோங்கிற துக்கத்துல போய் முருகனோட போட்டோவை எடுத்து வீசலான்னு கழட்டிட்டாங்க. கோவத்திலையும் துக்கத்திலையும் வெறியோட அந்த போட்டோவை வீசலான்னு நினைக்கும் போது அப்பதான் கனி அப்படியே சூடாமணி மாதிரி குரலோட அவங்க முக ஜாடையோட வந்து சண்முகத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. ஏய் சண்முகம், நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன், உன்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. சண்முகம் அவ்வளவு கலக்கத்துலையும் கூட கனி வந்து முன்னாடி நிற்கும் போது சூடாமணி அம்மா தான் வந்து நிற்கிறாங்கன்னு, அம்மா நீ என் கூடவே இருந்திருந்தும் என் தங்கச்சியை நான் தொலைச்சிட்டேனேம்மா, அண்ணன் நான் ஒருத்த இருந்து என் தங்கச்சியை தொலைச்சி ஏமாந்து நிற்கிறனேன்னு கண்கலங்குறாங்க சண்முகம். ஏய் சண்முகம், என் பிள்ளைய நான் எப்படிடா தொலைப்பேன்? அம்மா அப்படியா சொல்ற, என் தங்கச்சி உயிரோடு இருக்காளா, எங்கம்மா இருக்கா, எந்த திசையில இருக்கா சொல்லுமா, நான் அவளை போய் பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேங்கிறாங்க சண்முகம். ஓடு, இங்கிருந்து கிழக்கால போய் ஓடிக்கிட்டே இரு, தெற்கால 8 மைலுக்கு ஓடு, என் புள்ள அங்கே அனாதையா கிடக்குறா, ஆபத்துல இருக்கா, அவ உசுறு துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயோ அம்மா, என் தங்கச்சி அங்கே உசுரோடு கிடக்குறாளா, நான் போய் பார்க்குறேன், இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் ஓட்டோட்டமா ஓடுறாங்க. சூடாமணி குரல்ல கனி அருள்வாக்கு சொன்னதும் அந்த வாக்கை கேட்டதும் இது உண்மையா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கனி சொன்ன அந்த திசையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. கனி சொன்ன அந்த அடையாளத்தோட அந்த இடத்துல வந்து நின்றுக்கிட்டு சண்முகம் அங்க அங்க தேடி அலமோதுறாங்க. கனி சொன்ன வாக்கு இதே இருந்தா ரத்னா இங்கதான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரத்னா ரத்னான்னு அலறாங்க. இதெல்லாம் எனக்கு பிரம்மதானா, எங்கேயுமே காணுமே ரத்னாவை அப்படின்னு அங்க அங்க அலமோதி தெரிஞ்சு சுத்தி பார்த்துட்டு அந்த பக்கமா எல்லாம் மீனவர்கள் இருக்காங்க. அந்த கோட்டுக்கு போறாங்க. ஏமா இந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அப்படின்னு தங்கிட்டு இருக்கிற போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. என் தங்கச்சியை காணுமேன்னு நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். என் தங்கச்சியை யாராச்சும் பார்த்தீங்களா, பார்த்தவங்க சொல்லுங்கம்மான்னு கெஞ்சுறாங்க. ரத்னா கிடக்கிறத முதல்ல ஒரு அம்மா பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர்த்து கூப்பிட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா மின்னாந்த வந்து சொல்றாங்க, ஆமாப்பா நான் தான் முதல்ல அந்த பொண்ணை பார்த்தேன்.
அங்க
தங்க சிலையாட்டம், பாவம், என்ன கொடுமையோ ஏது கொடுமையோ இப்படி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாலேன்னு நான் பார்த்துட்டு எல்லார்ட்டையும் கூப்பிட்டேன். எல்லாருமே நாங்களும் பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரி நம்ம என்னப்பா பண்ண முடியும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துட்டோம்ப்பா. போலீஸ்காரங்களும் வந்தாங்க, வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா. பேச்சு மூச்சு இல்லாம உயிர் போய் இப்படித்தான் கரையோரமா உருண்டு கிடந்ததுப்பா. போலீஸ்காரங்களும் வந்தாங்க, பார்த்தாங்க, தூக்கிக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இத்தனை பேரும் என் ரத்னால பார்த்து உயிர் போயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் அவ உயிரோடு இருப்பாங்கிற நம்பிக்கை இழந்த சண்முகம் அப்படியே திரும்பி நடந்து வராங்க. கண்ணை கப்புன்னு கட்டுது. உலகமே இருண்டு போன மாதிரி ரத்னா இறந்துட்டான்னு காதுல கேட்டதும் மறுபடியும் சண்முகத்தினால தாங்கிக்க முடியாம சோகத்திலையும் சோதனையிலையும் அப்படியே மயங்கி சரிஞ்சு கீழே விழுந்துடுறாங்க. கூட வந்த சிவபாலன், இசுக்கி இவங்க எல்லாருமா சேர்ந்து அண்ணே எழுந்துரு எழுந்துருங்கிறாங்க. தண்ணியை கொண்டு வந்து தெளிக்கிறாங்க. மயங்கி சரிஞ்சு விழுந்த சண்முகம் தண்ணி தெளிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா அரக்கண்ணு வெளிச்சத்துல முழிச்சு பாக்குறாங்க. அழாதனே, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம ரத்னாக்காவை பார்க்கலாம், நிச்சயமா நம்ம ரத்னாக்கா நம்மளை விட்டு போயிருக்காது.
அது
அம்மா சொன்ன மாதிரி நிச்சயமா அம்மா காப்பாத்திருக்கோன்னே, ரத்னாக்கா இன்னும் உசுரோடு தான் இருக்கும், வானே போய் பார்க்கலாம்.
தாமதிக்கிற
தாமதிக்கிற ஒவ்வொரு நேரமும் ரத்னா உசுருக்கு போராட்டம் தான், சீக்கிரமா மச்சான் போலாம் அப்படின்னு சொல்லி சிவபாலன் கூட்டிட்டு போக, யாரும் இல்லாத அனாதையா என் ஜாமி ரத்னா போலீஸ் ஸ்டேஷன்ல எங்க எப்படி கிடக்குறாளோ நான் கண்ணால பார்க்கணும்னு வைகுண்டம் ஒரு பக்கம் கத்துறாங்க.
அப்பா
அம்மா சொன்ன மாதிரி நிச்சயமா அம்மா கூடவே இருந்து நம்ம ரத்னாக்காவை காப்பாத்திரும், நம்ம சீக்கிரமா போய் ரத்னாக்கால கண்ணால பார்க்கலாம் வாங்கன்ட்டு ஓடுறாங்க.
ரத்னாவை
தூக்கிட்டு போனா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸ் கிட்ட விசாரிச்சு பார்க்கும்போது அவங்க உயிர் போயிருச்சு, பிண இறக்கி கொண்டு போயிட்டோம்னு சொல்லிடுறாங்க.
மறுபடியும்
மறுபடியும் கொடுமையிலும் கொடுமையா தலைதலையே அடைச்சுக்கிட்டு சண்முகத்தினால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. மறுபடியும் அந்த ரத்னால பாக்குற தைரியம் தெம்பு இல்லாத சண்முகம் காலு ரெண்டும் பின்னி மடிஞ்சு கீழே விழ போறாங்க.
பரணி
தைரியம் ஆறுதல் சொல்லி வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பாக்குறாங்க. ரத்னா உயிர் கடைசி நேரத்துல துடியா துடிச்சிட்டு இருக்கு.
பரணி
போய் ரத்னா கையை பிடிச்சு பார்த்ததும் இன்னும் ரத்னா உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயம் கேட்டதும் குடும்பமே சந்தோஷத்துல இருக்கு.